Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர் பெருமக்கள் அனைவருக்கும் கூட அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை பிரபந்தத்தினுடைய இருபத்தி எட்டாவது பாசுரம் கற்றுக்கொள்வோம். கரவைகள் கரவைகள் பின் சென்று பின் சென்று கானம் கானம் சேர்ந்துண்போம் சேர்ந்துண்போம் அறிவொன்றுமில்லாத அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து ஆய்குலத்து உன் தன்னை உன் தன்னை பிறவி பிறவி பெருந்தனை பெருந்தனை புண்ணியம் புண்ணியம் யாம் உடையோம் யாம் உடையோம் குறையொன்றுமில்லாத கோவிந்தா குறையொன்றுமில்லாத கோவிந்தா உன் தன்னோடு உன் தன்னோடு உறவேல் உறவேல் நமக்கு நமக்கு இங்கு இங்கு ஒழிக்க ஒழிக்க ஒழியாது ஒழியாது அறியாத அறியாத பிள்ளைகளோம் பிள்ளைகளோம் அன்பினால் அன்பினால் உன் தன்னை உன் தன்னை சிறு பேரழைத்தனவும் சிறு பேரழைத்தனவும் சீறி அருளாதே சீறி அருளாதே. இறைவா இறைவா நீ நீ தாராய் தாராய் பறையேலோ பறையேலோ ரெம்பாவாய் ரெம்பாவாய். கரவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம். அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாம் உடையோம். குறையொன்றுமில்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறுபேரழைத்தனவும் சீரியருளாதே. இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய். கரவைகள் பிஞ்சென்று காணம் சேர்ந்துண்போம். அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். குறையொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனவும் சீரியருளாதே. இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான திருப்பாவை திவ்ய பிரபந்தத்தினுடைய இருபத்தி எட்டாவது பாசுரம் அமைந்திருக்கிறது. இந்த பாசுரத்தினாலே குறையொன்றுமில்லாத கோவிந்தனை ஆண்டாள் நாச்சியார் வணங்கி நிற்கிறார். இருபத்தி எட்டாம் பாசுரத்தின் அடியேனுடைய பொருள் விளக்கம் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல திருப்பாவை முப்பதும் எளிய விளக்கத்துடன் என்று சொல்லி அடியேனுடைய வீடியோவினுடைய லிங்க் இதே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாங்கள் அவசியம் கேட்க வேண்டும். தங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், அன்பர்கள் அத்தனை பேருக்குமே இதை பற்றி தாங்கள் எடுத்து சொல்ல வேண்டும், அவர்களும் கேட்டு அனுபவிக்க வேண்டும். இந்த பாசுரத்தினுடைய விளக்கத்தை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு பக்தி பூர்வமாக இந்த இருபத்தி எட்டாம் பாசுரத்தை உளப்பூர்வமாக மனது லயித்து பொருள் உணர்ந்து ஆழ்ந்து அனுபவித்து சந்தோஷத்தோடு ஆனந்தமாக பாராயணம் செய்வதினால குறையொன்றுமில்லாத கோவிந்தன் நம்முடைய குறைகளை எல்லாம் நீக்கி எல்லா விதமான நலன்களையும் சந்தோஷங்களையும் வாழ்க்கையிலே நிம்மதியையும் அவசியம் கொடுத்தருள்வான். பாசுரத்தை சேவிப்போம், நல்ல பல பலன்களை அனுபவிப்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.